ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஆகஸ்ட் 2, 2025. சுவாமி வழங்கும் இன்றைய அருளமுதம். அனைத்து இதயங்களும் இறைவனுடைய சொத்து, அனைத்தும் அவனுடைய சாம்ராஜ்யமே. ஒரு செல்வந்தனுக்கு பரந்த நிலப்பரப்பு முழுவதும் சொந்தமாக இருந்தாலும் சுத்தமான இடத்தில் மட்டுமே அமருவதைப் போல இதயம் பரிசுத்தமாக இருந்தால் மட்டுமே இறைவன் அதில் குடிகொள்வான். எங்கெல்லாம் என்னுடைய பக்தர்கள் என் புகழ் பாடுகிறார்களோ அங்கெல்லாம் நான் இருக்கின்றேன் நாரதா என்று பகவான் கூறியுள்ளார். முந்தைய தலைமுறையினரை விட நீங்கள் மிக்க அதிர்ஷ்டசாலிகள் என்பதை நான் உங்களுக்கு சொல்ல வேண்டும். முற்பிறவிகளில் ஈட்டிய புண்ணியமே உங்களுக்கு இந்த அதிர்ஷ்டத்தை அளித்திருக்க வேண்டும். நீங்கள் சுவாமியை பெற்றுள்ளீர்கள். உங்கள் நல் அதிர்ஷ்டத்தால் அடைந்த இந்த உறவை வளர்த்து கொள்வது உங்கள் கடமையாகும். வாழைப்பழங்களோ மாம்பழங்களோ காயாக இருக்கும்போது வைக்கோல் அல்லது உலர்ந்த புல்லில் வைக்கப்படுகின்றன. சில நேரங்களில் அவற்றை மூடிய அறையில் வைத்து அங்குள்ள வெப்பத்தினால் அவற்றை பழுக்க வைத்து சுவையுள்ளதாக மாற்றலாம். அதை போன்று இறை தியானமும் உங்களை நீங்கள் பண்படுத்திக் கொள்வதற்கு ஏற்ற சூழலை கொடுத்து உங்களை இனிமையானவர்களாக செம்மைப்படுத்துகிறது. தெய்வீக அருளுரை, செப்டம்பர் 27, 1960. இதயம் இறைவனின் உறைவிடம். இறைவனின் புனிதமான அந்த உறைவிடத்திற்குள் மிருக அல்லது அசுர குணங்கள் நுழைய நாம் அனுமதிக்க கூடாது என்கிறார் பகவான் ஸ்ரீ சத்திய சாயி பாபா. ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஓம் ஸ்ரீ சாய்ராம்.